இந்த தங்கத்தோட விலையை பார்த்தீங்களா? இன்றைக்கோட தங்கத்தோட விலையை மட்டும் பார்த்தீங்களா? ஒரு கிராமோட ரேட்டு கிட்டத்தட்ட 10,000 நெருங்கிட்டு வருது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இந்த தங்கத்தோட விலை அதிகமாயிட்டே இருக்குமா இல்லை கம்மியாகுமா அப்படிங்கிற மாதிரி வந்து யாராலையும் கணிக்கவே முடியல. ஏன்னா இந்த தங்க இது வந்துட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் வந்துட்டு இப்போ ரேட் ஏறிட்டு இருக்கு, இறங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுவும் இல்லாமல் இப்போ வேற இந்தியா பாகிஸ்தான் வேறு வார் வர மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அதுக்கும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து ரேட்டு ஏறும். சரி, ஓகே, கோல்டு ரேட்டோட ஏறுது இறங்குது, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த கோல்டு வேலை செய்கிறவங்க, இந்த தங்கத்தில் வேலை செய்கிறவங்களோட நிலைமைகளை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா இந்த கோல்டு ரேட்டு ஏற ஏற என்னாங்கனாக்கா யாருமே வந்துட்டு வேலைகள் அதிகமாக எடுக்கப்படுவதில்லை. அந்த கோல்டு கட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரேட்டை வச்சு கட் பண்ணி தான் அதோட வேலைகள் கொடுக்கப்படுது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதை வேலைக்கு எடுக்கிறப்ப என்ன ஆகுதுனாக்கா அந்த ரேட் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுனாக்கா யாருமே வந்து வேலைகளை வந்து அதிகமாக வந்து கொடுக்கறது கிடையாது. இப்போ அட்சய திருதியை முன்னிட்டே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஜுவல்லரி கடையாகவே இருக்கட்டும், மற்ற கடைகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப வெறிச்சோடித்தனம் தான் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஏனென்றால் அதோட ரேட்டுகள் அந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் இதனால வந்து இந்த தங்க வேலைகளை வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, பட்டறையில் வேலை பார்க்குற அவர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நடுத்தரமாக வேலை பார்க்குறவங்க அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு வேஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, அதாவது கூலி, அவங்களுக்கு வேலை பார்க்குற கூலி இருக்குது பார்த்தீங்களா, அதோட எதுவுமே ரொம்பவுமே இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. வெளி மாநிலங்கள்லேருந்து வந்தவர்களும் இங்கே வந்துட்டு அந்த வேலைகள் பார்க்க முடியாமல் திரும்ப ஊருக்கு செல்ல வேண்டிய நிலைமைகளும் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த வேலைகள் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, வெளி மாநிலேருந்து அந்த வேலைகள் எல்லாம் பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு அவங்களுக்கான ஒரு கூலியை, அவங்களுக்கு தேவையான ஒரு கூலியை நிர்ணயித்து தான் வேலை பார்ப்பாங்க. அந்த நிர்ணயிக்கப்பட்ட தொகையெல்லாம் வந்து இப்போ எப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து ஒரு கம்மியான ரேட்டில் கொடுத்து அவங்களோட இந்த ரேட், இந்த கோல்டு ரேட்னால அவங்களோட வேலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாமல் வேஸ்டேஜ், அந்த தங்க ஒரு பொருள் செய்யக்கூடிய அதற்கான அவங்களுக்கான அந்த கூலி இருக்கு பார்த்தி, கூலியுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாயிட்டே வருது. இதனால அந்த வாழ்வாதாரத்தை வந்து இழந்துட்டு நிறைய பேர் திரும்ப ஊருக்கு போயிருக்காங்க. அந்த வேலை பார்த்தவர்கள் எல்லாருமே தங்கத்தை தொட்டு, தங்கம் வந்து ரொம்ப எப்போவுமே வந்து ரொம்ப அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. அது வேலை பார்க்குறதாவே இருக்கட்டும், அதை தொடர்றதாவே இருக்கட்டும், அது வந்து ரொம்பவுமே ஒரு பாக்கியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தங்கத்தை தொட்டு வேலை பார்த்த வந்து வேலையாட்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு வேறு வேலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. மூட்டை தூக்குற வேலை, அதாவது இந்த வேலைகளை நான் தப்பு சொல்லலை, அதாவது அவங்க பார்த்த வேலைகள்லேருந்து வேறு வேலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதாவது சித்தாள் வேலையாக இருக்கட்டும், டெய்லி கூலியாக இருக்கட்டும், மற்ற வேலைகளாக இருக்கட்டும், அன்னன்னைக்கு வேலை பார்த்தவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ரோட்டோரங்களுக்கு காணப்படுகின்ற அந்த ஃபுட்டு இந்த மாதிரி வேலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க எல்லாருமே வந்துட்டு. ஏன்னா இந்த ரேட்டு அதிகரிப்புனால அவங்களோட வாழ்வாதாரம் ஃபுல்லாகவுமே பாதிக்கப்பட்டிருக்கு.
அதுவும் இல்லாமல் அவங்களோட வேலை இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க எவ்வளோ உட்காந்து வேலை பார்க்குறாங்க ஒரு நாள் ஃபுல்லாக. நம்ம கைக்கு ஒரு கோல்டாக நம்மளோட கைக்கு வர்ற ஒரு ஜிமிக்கி, ஸ்டெட்டு, நெக்லஸ், வளையல், இந்த மாதிரி ஆரம், இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஈஸியாக கையில் கிடைக்குது. ஆனால் அதற்கு பின்னாடி ஒருவருடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதை வந்து கோல்டாக எடுத்து அதை உருக்கி அதை டிசைன் பண்ணி அதை எல்லாமே பெரிய ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து நகைக்கடைக்காரங்கள்ட்ட வந்து உங்கள் கைக்கு அழகாக வருது. அதற்கு பின்னாடி ஒரு உழைப்பாளியின் அவ்வளோ ஒரு வேர்வை துளிகள் அதில் அடங்கியிருக்கு. அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு இழந்து நிறைய பேர் வந்துட்டு அந்த வேலையை விட்டே போய் வேற ஒரு வேலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது ரொம்பவுமே கேட்குறப்போ ரொம்ப நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது ஏறுறது பார்த்தீங்கன்னா 1000, அதாவது கோல்டு ரேட் வந்து ஏறுறது பார்த்தீங்கன்னாக்கா 1000 2000 அந்த மாதிரி ஏறுது. இறங்குறத பார்த்தீங்கன்னாக்கா வச்சிங்கன்னா ஒரு 30 ரூபா, 50 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா இறங்குது. உடனே வந்துட்டு எல்லாரும் விளம்பரத்திற்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா கோல்டு ரேட்டு கம்மியாயிடுச்சு, இனிமேல் எல்லாரும் நகை கடையில் போய் நகை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நம்மளோட மைண்டை மாற்றிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கேமாக இருக்குது. வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ரேட் கொடுத்து நம்ம வாங்குறோம் உங்களுக்கே தெரியும். அங்கே போயிட்டு நம்ம வாங்குற ரேட் கொடுத்து வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் எவ்வளோ ரேட் அப்படிங்கிறது. இப்போ சராசரி இந்த அட்சய திருதிக்கு வந்து நிறைய பேர் கோல்டு எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறிச்சோடி காணப்பட்டிருக்கு எல்லா இடங்களும். அது இல்லாமல் ஒரு நடுத்தர மக்கள் கோல்டே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்திருக்கு. அவ்வளோ உழைச்சி அவங்க ஒரு 100, 200, 500 சேகரித்து சேர்த்து 1 கிராம் நகை எடுப்பாங்க. அந்த அட்சய திருதிக்கு 1 கிராம் 2 கிராம் நகை எடுக்கிறவங்க கூட இப்போ 1 கிராமோட விலை 10,000 ரூபாய்க்கு தள்ளப்பட்டதுனால அவங்க 1 கிராம் கூட அந்த தங்கத்தை தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க நடுத்தர மக்களுமே. இது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நோக்கி போகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து கோல்டோட ரேட்டு கம்மியாகும், குறையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கான ஒரு எதுவுமே ஒரு நம்மளுக்கு தெரியல, குறையுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அது தெரியவே இல்லை. பார்க்கலாம் இதை பற்றி. இதனால் பாதிக்கப்பட்ட அந்த தொழிலாளர்கள், அந்த தங்க வேலையில் வேலை செய்பவர்கள் தொழிலாளர்கள் வந்து ரொம்பவுமே மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து கவர்மெண்ட்டோட பார்வைக்கு எல்லாருமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளுடைய